ஓம் சரவண பவ.
ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த மகாலய amavasai புரட்டாசி அன்று முறையாக அந்த tarpanam பண்ணுவது எப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இந்த தொகுப்பு மூலமாக நான் காட்டுறேன். எல்லாரும் இதை பாருங்கள். ஒரு பிராமின் அந்த ஐயருங்களை வச்சு அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், அரிசி மற்றும் சின்ன சின்ன பொருள்கள், அதாவது தேங்காய், பழம், எள், பூ, இப்படி அந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருள்களையும் வாங்கி நம்ம அவங்களுக்கு கொடுத்து மனசார அவங்கள்ட்ட ஆசி வாங்கி அவங்களுக்கு தேவையான தட்சணையை நம்ம கொடுத்து, அப்போ தான் அவங்க நம்மளுக்கு மனப்பூர்வமாக அந்த நம்ம முன்னோர்களுடைய சாப நிவர்த்திக்காக நம்ம முன்னோர்களுடைய பாவங்கள் போகணும், அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய அந்த வேத மந்திரங்கள் நம்மளோட முன்னோர்களை சென்றடைஞ்சு அவங்களோட அந்த சாப நிவர்த்தியிலிருந்து அவங்கள சுபக்ஷம் பெறுறதுக்கு இந்த பிராமின் அவர் சொல்கிற இந்த மந்திரம் நம்ம செய்யக்கூடிய அந்த பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமை, நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்க அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம முன்னோர்களை சேரும்.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நாளை வர இருக்கும் மகாலய பட்சை, நாளை வர இருக்கும் puratachi amavasai. இந்த amavasai அன்று நம் பித்ருக்களுக்கு நம் tarpanam செய்தால் நம்மளோட பாவ கணக்கு குறையும். நம் முன்னோர்கள் பாவ சாபங்களில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய இந்த புண்ணியம் அவங்கள போய் சேரும். அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும். அவங்களோட ஆன்மா சாந்தி அடைஞ்சால் அவங்க நம்ம குலதெய்வத்துக்கு அருள் புரிவாங்க. அந்த குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். அந்த குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வீடு செல்ல செழிப்பாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது அவர்களோட முன்னோர்கள் சாப நிவர்த்தி, நம்மளோட குலதெய்வ அருள். நம்ம குலதெய்வம் அருள் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்மளை வந்து எந்த தீய சக்தியும் நம்மளை வந்து அசைக்கவே முடியாது. நம் குலதெய்வங்கள் வந்து நம்மளுக்கு கவசமாக இருந்து காத்து தருவாங்க. அப்படிப்பட்ட நம் குலதெய்வம் நம்மளுக்கு நம்மளோட சொந்தங்களை நம்மளோட உறவுகளை காக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களுக்கு நம் செய்யக்கூடிய தர்ப்பணங்களை நம்ம ரொம்ப அருமையாக செய்யணும். அவங்களுக்கு எந்த கடனும் எந்த பாக்கியும் இருக்கக்கூடாது. நம் முன்னோர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நம் முன்னோர்கள் வந்து அந்த நம்மளோட குலதெய்வம் தான் நம்ம முன்னோர்கள். அதாவது நம்மளோட குலதெய்வங்கள் தான் நம்ம முன்னோர். நம்ம இந்த முன்னோரை நினைத்து நம்ம செய்கிற tarpanam நம்ம குலதெய்வம் மனசு குளிர்ந்து நம் முன்னோர்கள் மனசும் குளிர்ந்து அவங்க நம்மளை மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்படி அவங்க மனப்பூர்வமாக நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்மளும் நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே மிக அருமையாக இருப்பாங்க. எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போட வளமாக வாழ்வாங்க. இதுக்கு உதாரணமாக ஒரு முனிவர் வந்து கடும் தவத்தில் இருந்திருக்காரு. அந்த தவ வலிமையில அவங்களோட முன்னோர்கள் பதினாறு ஜென்மத்தில் உள்ள அவங்களோட முன்னோர்கள்லாம் அவருக்கு வந்து, நாங்கள் இந்த முப்பிறவியில நாங்கள் செய்த சிறு சிறு தவறுகள்னால எங்களோட ஆன்மா சாந்தி அடையாமல் நாங்கள் வந்து நிறைய கஷ்டத்தில் இருக்கோம். அதனால உன்னோட தவ வலிமையில சிவபெரு சிவபெருமான தவம் இருந்து அவர்கிட்ட நீ ஒரு வரம் வாங்கணும்னு கேட்டிருக்காங்க. அவரும் சரின்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சிருக்காரு. சிவபெருமான் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, என்னோட பதினாறு ஜென்ம என்னோட முன்னோர்கள் வந்து மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு parigaram செய்தால் அவங்களோட ஆன்மாலாம் சாந்தி அடையும். அப்படி நான் வந்து அவங்களுக்கு tarpanam செய்யணும்னா கங்கா வந்து இந்த பூமிக்கு வரணும். அப்படி கங்கை வந்ததுன்னா நான் வந்து tarpanam செஞ்சால் அவங்களோட ஆன்மாலாம் சாந்தி அடையும்னு சொல்கிறாரு. கங்கை நேரடியாக இந்த பூமியில் விழுந்தால் இந்த பூமியே அழிஞ்சிரும். என்ன செய்யலாம் அப்படின்னா, ஈசன் இருக்கும்போது நான் ஏன் யோசிக்க வேண்டும், நீங்களே அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு இறைவன்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ அவர், என்னோட தலையில் தாங்கி கொள்கிறேன் கங்கையை, அதற்கப்புறம் அது பூமிக்கு வரும் என்று அவருக்கு வரமளித்திருக்காரு. அதே மாதிரி அவரும் அந்த கங்கை பூமியில் ஓட ஆரம்பித்த உடனே அவங்க முன்னோர்கள்லாம் நினைச்சு அந்த கங்கையில புனித நீராடி அவங்கள நினைச்சி அந்த tarpanam செய்து அவங்களோட ஆன்மாலாம் வந்து சாந்தியடைய அவர் பண்ணியிருக்காரு. இது இந்த வரலாறு. ஒரு நாட்டோட மன்னர் கூட அவர் அவர் இப்படி இந்த பாரம்பரியமாக இந்த பரிகாரத்தை இந்த puratachi amavasai என்று எல்லோரும் செய்தால் அவங்களோட குடும்பங்கள் எந்த குறையும் இல்லாமல் நீடோடி வாழும் என்பதை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிக்கிறாங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் வந்து அன்னைக்கு அவங்கள நினச்சி, அதாவது உங்களோட தாய் தந்தை தாத்தா இவங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வச்சு வழிபட்டு அவங்கள வழிபட்டு, அதே மாதிரி வசதி இருப்பவர்கள் ஐயரை கூப்பிட்டு tarpanam பண்ணுங்க. வசதி இல்லாதவர்கள் உங்களால் முடிந்தது நீங்களே, அதாவது ஒரு கையில் எள்ளு வச்சுட்டு அதை கால் படாத இடத்துல உங்கள் முன்னோர்கள் ஒரு ஒரு ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி அந்த எள்ளில் தண்ணியை ஊற்றி அந்த செடியில் விடுங்க. தர்ப்பயாமே தர்ப்பயாமே அப்படின்னு ஒரு மூணு தடவை சொல்லுங்கள் ஒரு ஒரு பேருக்கும். உங்களோட முன்னோர்கள் அந்த சாபத்திலிருந்து நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தருவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த புரட்டாசி அமாவாசையை எல்லாரும் வந்து அந்த முன்னோர்களை நினச்சி வழிபட்டு எல்லா செல்வங்களும் பெறணும். எல்லாரும் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம முன்னோர்களை நம்ம வழிபடணும். அதுதான் முறை.
நாளை வர இருக்கும் இந்த அமாவாசையை எல்லாரும் வழிபட்டு உங்களை முன்னோர்களுடைய அந்த ஒரு பிளஸ்ஸிங்கை நீங்கள் வாங்குங்க, அதுதான் சிறப்பு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.